இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கேரட் மில்க் ரெடி பண்ண போகிறோம். இந்த மில்க் வந்துட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னா, நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கவங்க இந்த மாதிரி தான் குடிப்பாங்க, கிளாஸே தேவையில்லை அப்படியே குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரியா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த கேரட் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலெல்லாம் அழகாக அப்படியே சீச்சி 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 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை நல்லா பீஸ் போட்டு அப்படியே வெட்டிடுங்க. வெட்டிட்டு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த முன் பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை ஆல்ரெடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த தோலெல்லாம் எடுத்து அப்படியே உரிச்சிங்கன்னா அழகாக வந்துடும். அழகாக வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதை எடுத்து ஒரு ஓரமாக வேட்டிஸில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பால் இருக்குல்ல, பாலை எடுத்து உங்களுக்கு தேவையான அளவு பாலை எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா பாயில் பண்ணுறீங்க. பாயில் பண்ணிட்டு அது நல்லா காஞ்சிரும். காஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த கேரட் இந்த பாதாம் பருப்பு இது ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இந்த பொங்குனதுக்கப்புறம் இந்த பால் மேலே நல்லா ஊற்றி அப்படியே நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுருங்க. கிண்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காய் ஏலக்காய் ஒரு மூணு பீஸ் எடுத்து அப்படியே நை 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 நைன்னு நச்சு அது மேலே அழகாக தூவி விட்டுருங்க. அந்த கேரட் வேக வச்ச தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே இதில் சேர்த்துருங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நாட்டு சக்கரை அல்லது சீனி, என்கிட்ட சீனி இருந்துச்சு அதனால் சீனியை போட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விடுங்க. தையா தக்கா தையா தக்கான்னு கொதிச்ச உடனே நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து அப்படியே அழகாக ஒவ்வொரு கிளாஸாக ஊற்றி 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 இருக்கிற மெம்பர்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம சேனல் பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?